சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா அத்தான பாத்தி
அவுத்து போட்டு நின்னானா, அதான பார்த்து அவுத்து போட்டு நின்னானா, சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மட்டாத்திர சுந்தரி மயிலாட வந்தானா, மயிலாட வந்தானா.
அத்தான பாத்தி. அடிக்காத.
எங்க ஏய் ஏய் புடிக்கிறது எங்கடா வர்றீங்க?
ஐயோ ஐயோ புடிய
பட்டை கிட்ட பட்டு விட இருக்கட்டும், கண்ணு ரெண்டும் என் மேல இருக்கட்டும்.
எங்க வர்றீங்க?
நீங்க நீங்கள் வீரம்பா வீரமில்லாட்டி அம்பா இந்த நீதாட்டி அம்பா நீதாட்டி அம்பா. ரெண்டு மலை சந்தில நாங்க இருப்போம், ரெண்டு கொஞ்சம் தாயம்பா நாங்க ஓடிப்போம். ரெண்டு மலை சந்தில நாங்க இருப்போம், ரெண்டு கொஞ்சம் தாயம்பா நாங்க ஓடிப்போம். நீங்க தீயாலடி அம்மா வீரமேலாடி அம்மா.
ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி, ஆறு மணிக்கு மேல உனக்கு அடிக்க போற ராணி. ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி, ஐந்தரை மணிக்கு மேல உனக்கு அடிக்க போற ராணி, அடிக்க போற ராணி, அடிக்க போற ராணி.
என்னங்க?
அடி தேவையா கத்திலை அவர்தான் அவர்தான் ஜாஸ்தி.
மச்சான், இப்ப யாருக்கு இவ்வளவு கட்சியில சத்தியமா சொல்றேன் வாய், நீ இவ்வளவு அழகில மயக்கிறது தப்பு கிடையாது. யாரு கேளு, உன் தங்கச்சி பாக்குறது மாதிரி இவ்வளவு பார்த்துங்கிறான். நான் கூட என் நாட்டு
தொடப்பு கட்ட மூர்த்தி கல்லா கடுக்க இறங்கு இறங்குற மண்ணுல கொடுப்பாங்க.
ஏய் ஏண்டி இந்த நாடு நகரம் உப்பு தட்டி வர வர எழுதி எங்கடி போறீங்க?
என்னங்க, நான் இத்தாலி நாட்டுக்கு போறேங்க.
எப்படி
உன்னை விட்டுட்டு போறேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
ஏய்
நான் தான் உன் மேல ஆசைப்படுறேன்னு தெரிஞ்ச இப்ப என்ன அவனாண்ட போய் யாரு
என்னங்க,
என்னப்பா?
பார்த்த ஞாபகம் இல்லையோ வருவ நாடகம்.
ஆஹா,
கையை கையை கையை
என்னங்க,
அவரை விட நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
ஐயோ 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 எனக்கு கரண்ட் ஷாக் பிடிக்குது.
ஒரே ஒரு மொத்தம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் ஏய் ஏன் வருது வர வருது? சாப்பாடிக்குதா? என்ன அடிக்குது?
கொடுத்துதான்.
என்ன அடிக்குது?
ஐயோ, நான் என்னன்றேன் நான் என்னன்றேன் இவ்வளவு கல்யாணம் பண்ணதுக்கு நீ வந்தீங்கன்னா
என்ன அடிக்குது? சாத்தடி
நான் வந்ததுண்ணா.
என் நாட்டு ஐயோ
சாத்தடி.
அப்படியா?
ஏறி திருப்பனே பாருங்க இம்மா அழகா.
ஆ
யோ மச்சான், யோ நீ இவ்வளவு அழகா மயக்கிறது தப்பே இல்லையா? சத்தியமா சொல்றேன்.
என்னங்க, பார்த்த ஞாபகம் இல்லையோ வருவ நாடகம்.
விடாத. விடாதே.
ஏய் ஏய், என்ன காட்சி மாசத்து நாய்கள் இருக்குது ரெண்டும்.
பா- பார்த்த ஞாபகம் இல்லையோ,
ஏய் ஏடா,
அவன் ஏற்கனவே அழுகிறான் பாவம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, விடாத.
நான் தனியா விடு. தனியா தனியா தனியா.
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சம்.
அவன் தான் ஒரு செவடியான்னு நல்லா தெரியுமே. அவன் அச்சி தட்டுனா எங்களாண்ட வந்து என் காலில் விழுந்து கத்தி கதறி உனக்கு வாழ கொடுத்தா.
ஏய் புர்றா.
ஏய், திருப்பி போய் வாடா அப்படின்னா, ஏய் வாடா அப்படின்னா, இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, மனிதன் மனிதன்
இசுரா போடுறாச்சே அக்கா மாமா என்னங்க என் பாப்பா அடிக்கிறத போடுங்க. நாத்தி வாணா நாத்தி.
ஏய், நான் சொல்றது கேளு. இரு
நாட்டை விட்டே போடுது.
இரு.
என் ஜக்காளி போட்டாலும் ஜில்லுன்னு இப்போ.
தப்பு. ஆமா, இப்பவும் ஒரு அடி அடிக்கிறான்.
ஆ
உன்னை போடு, என்னத்துக்கு போடு, எதுக்கு போடு?
ஏய், அவன் அச்சு நான் கத்துறான்.
நான் எவ்வளவு அடிச்சேன்? என்ன அடிச்சேன்?
இவனை ஃபர்ஸ்ட் அடி.
நான் ஒரே ஒரு அடித்தான் அடிச்சேன். ஒரே ஒரு வார்த்தை அண்ணனு கூப்பிட்டேன், கேட்டுட்டு ஒரு அடித்தான் அடிச்சேன். ஆ யாரு போடுப்பா?
ஒரு நாட்டை எப்படி அழுத்தி ஒரு அண்ணன் தங்கச்சியை பிரிச்சு
ஆ
ஏய், நெஞ்சம் உண்டு நெஞ்சம் உண்டு ஓடி ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா.
குடும்பத்தை குட்டி சோறு பண்றான்.
வேணாங்க.
நெஞ்சம் உண்டு ஓடி ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சிருந்து வந்து நேரம் பாரு ராஜா, அஞ்சிருந்து வந்து போடு ராஜா, ஓடி ராஜா. ஏய், ஓடி ராஜா.
என்னங்க
எனக்கு
ஒரு மேல கை பட்டுதான் எனக்கு அடி வாங்கறது கூட எனக்கு வலிக்கலைங்க.
ஐயோ ஐயோ,
என்ன வலிக்கல வந்தா
வேலை வேலை வரும், வேலை வேலை எங்கிருந்து
நான் எதுவும் பண்ணலடி, நான் எதுவும் பண்ணலடி.
எங்கிருந்து வருது? வேலை வேலை வருதாங்க.
மூக்கடியா மூக்கடியா மூக்கு கடியா
மூக்கு கடிக்குவா?
கடியா.
கடிக்க வேணாவா?
இது டேய், ஏடா காரி முடியுட அவளாலதான் திருப்பி போறேன் போற சொல்லிட்டேன். ஒண்ணு வேற இங்க பாரு.
அதுக்கு நீ எதுக்கு கை எடுத்து போய் நிற்கணும்?
வாங்க எங்க அடிச்சு பாரு.
அப்பதான் அடிக்கிறான்னு தெரியுது இல்ல.
ஜக்கால் எனக்கு இப்ப தாண்டா ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே வெத்தலை பாக்கு போறான்.
ஏய், யார போறவங்க?
ஆ?
கண்ணழகி இந்த மாமாவுக்கு என்னைக்கு ஜனதனகிரி திரு திரு கிரு திரு திரு கிரு என்ன பாரு தெரியும், இது ஈட்டு வாழ்ந்து என்ன பாரு புரியும்.
ஓஹோ.
சுரேஷ.
அண்ணா, இது
கண்டம் வந்தது, காதல் வந்தது, காதல் வந்தது.
ஏடா, ஏடா.
கண்ணை பார்த்ததும் காதல் வந்தது, காதல் வந்தது,
ஐயோ, ஐ, விடு. நல்லா
காதல் வந்தது, காதல் வந்தது.
நாத்தி, அட்டை
பல்லழகி இந்த மாமாவுக்கு என்னைக்கு.
எப்படி மனசு வந்து அடிக்கிறேன் அத்தான்? அடிக்கலாமா?
காகவாயா
மூஞ்சில கிஞ்சிலாம் வந்து ஜாட்டி அடிக்கிறது அக்கா போய்.
கண்ணுகள்லாம் வச்சு கலக்கிடுறப்பா நீ. எங்க இருந்து தான் ஜாட்டில எத்தனை வச்சா பதினெட்டு வருஷம் சர்வீஸ்.
ஏய், அவளை பார்த்தாலே மயங்கி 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 இருக்கிறவங்க எல்லாரும் கண்ணாமண்ணா நினைக்கிறாங்க.
வாங்கி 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 ஐயோ, மாமா
அவளை பார்த்தாலே
ஓட விடாத விடாத விடாத. ஓடுற குடி ஓடுற குடி.
ஓனர மாதிரி பாக்குறான்.
பாரு, இரு, வீடியோ போகுது கொஞ்ச நேரம்.
நல்லா குடி நல்லா குடி விடாத.
ஒரே ஒரு மொத்தம்.
இரு. ஏய்
ஒரே ஒரு மொத்தம்.
ஏய், இந்த வீடியோ எடுத்து போய் வெம்பாக்கத்துல நீ டெலிகாஸ்ட் பண்றேன் நான்
ஏய்,
பண்றேன்.
வெம்பாக்கத்துல.
வாங்க, வீடியோ போடலாம் இன்னைக்கு.
இவளை இதோட விடலாமா? இவளை விட்டா என் நாடு.
ஏய், அவ தங்கச்சி என்ன சரி என்று உட்காந்து என்னன்னு தெரியல.
என்னவா?
ஐஎஸ்சி ஐஎஸ்சி
ஆ, எப்படி இருக்கும் பாரு.
ஏய் ஓடி ஓடி.
ராஜா கொடுத்து வச்சிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏய், கடவுளே,
அதான் அவன் ஏன் நடக்கிறாங்க அங்க சனினா பார்த்தா சனி
யார் இந்த மாதிரி?
பாய் பாய் பாய்.
அடியா குலைக்க சக்கால்
என்ன
ஏய், அடிக்காதடி மண்ணி, மனசு கஷ்டமா இருக்கு.
எங்க மாமாலாம் நான் வருவேன் பாத்துக்கிறாங்க.
ஏய்,
நீ இறங்கி போனா ஒரு ரெண்டு ரெண்டு மொத்தம் கொடுப்பாங்க ஒரு ஒரு கட்டத்துல.
மண்ணி அடிக்காதடி, மனசு கஷ்டமா இருக்குது.
சத்யா, அடுத்த பிரிவு இவரை பழி வாங்க நானு பொட்ட நாய பொறுத்து
எதுக்கு
மண்ணி அடிக்காதடி, மனசு.
பாவியாரு.
யாரு பட்டு நாயை பிறந்து பட்ட நாயை பிறந்து தெருவுல இஷ்டம் கிடக்குன்றார் ஓனர்.
நாடு. ஏய், இதோ பார்,
மண்ணி அடிக்காத, மனசு கஷ்டமா இருக்குது.
இதோ பார், இந்த அம்மன் கொடுத்த இந்த வீரவாளை கொண்டு உன்னை என்ன செய்கிறேன் பாரு.
என்ன செய்றீங்க?
ஏய், இனிமேல் நீ உயிரோட இருந்தா இந்த நாட்டுக்கு கேடு, என் வீட்டுக்கு கேடு. உன்னை எப்படி அழிக்கிறேன் பாரு.
பாரு, என்ன துரோகம் பண்ணல.
ஆ
ஐயோ.
இறங்கிச்சா?
அட பாரு, குத்துதுடா குத்துதுடா
கட்டுறா போறா, பக்கி கட்டுறா போறா.
ஏய் போதும் விடுங்க.
அட்ரா அட்ரா.
குத்துதுடா குத்துதுடா குத்துதுடா.
இறங்கிச்சா? இறங்கிச்சா?
போதும் விடு.
போதும்டா.
ஏய், மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லு.
அப்படியா?
ஆமா.
அம்மா தாய்மார்களே, தந்தைமார்களே, தம்பிமார்களே, அம்மா ஒரு வீட்டுக்கோ நாட்டுக்கோ சொத்து சுகத்துக்கோ என்ன மாரி யாரும் ஏமாத்தியாதீங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு வந்த நிலைமை தான் உங்களுக்கும்.
எப்படி தெரியுமா?
எப்படிம்மா?
ஒரு மனிதனாகப்பட்டவன் என்ன செய்கிறானோ அதான் திரும்ப நமக்கு கிடைக்கும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நீ வினை தான் விதைத்த, அதெல்லாம் அந்த வினை உன்னையே திருப்பி அடிச்சிருச்சு.
ஆமாம்மா,
நீ செய்த கெட்ட காரியம் ஒரு குடும்பத்தை அழிஞ்சு போச்சு. ஒரு அண்ணன் தங்கச்சியோட பாசத்தை வந்து தோக்கடிச்சுட்ட. ஒரு அண்ணன் தங்கச்சி பிரிச்ச பாவத்தை சேர்த்துக்கிட்ட. அந்த பாவம் மட்டும் உன்னை கடைசி வரைக்கும் துரத்து விடாது.
ஆமாம்மா.
இப்போ உன்னோட உயிரும் பெரிய போகுது. இதே உனக்கு கடைசி. இது இத மாதிரி தாய்மார்கள் யாரும் எந்த தவறும் செய்யக்கூடாது.
அம்மா தாய்மார்களே, இது மாதிரி யாரும் தவறு செய்யாதீங்கம்மா.
உங்க அண்ணி சாவச்சி,
எனக்கு வந்த நிலைமை தாம்மா உங்களுக்கும். இது மாதிரி சொத்துக்கோ சுகத்துக்கோ
உன் அண்ணி சாவச்சி, என் மனசு கஷ்டமாக்குது விஷயம்.
யாரும் இது மாதிரி நான் வேலை செய்யாதீங்கம்மா. போய் வரட்டா நாத்தி, போய் வரட்டா.
போயிட்டு வா, கிளம்பு.
பத்திரம் பத்திரம் நாத்தி.
ஐயோ
அண்ணா,
மைத்ரா, எப்படியோ ஒன்று உங்களுடைய குடும்பத்தையே கிடைத்த அந்த தாசியானவர் இருந்து விட்டார். நல்லதோ கெட்டதோ இனி வரும் காலங்களில் நீ உன்னுடைய தங்கையை ஒத்துமையாக வாழ வேண்டும். இதோ நான் தலைமை தாங்கி உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கிறேன்.
யார் யாருல திருமணம்? அண்ணன் தங்கச்சியோட திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க.
இப்ப என்ன இப்ப நீங்க தான் குடும்பத்துல பிரிஞ்சீங்க, அப்ப நான் தானே சேர்த்து வைக்கிறேன், சேர்த்து வைக்கிறேன்.
அறிவு
கண்ணியா உங்ககிட்ட போய் சொல்லக்கூடாதா?
யாரு எந்த ஊர்ல நான் புருஷன் அண்ணன் சேர்த்துப்பான்.
நான் தான்
அட அறிவு கட்ட மூடி. ஏ அறிவு இல்லாத சொத்துக்கொலை போடா.
அதுல சொட்டுக்கணும்.
ஆமாண்டா, தாய் தோலுவ.
தினடி புதுசா இருக்குதா
மைத்தனா,
மைத்தனா?
நானும் அந்த தாசியில மாட்டிக்கொண்டு இருக்க வயதாகிவிட்டது.
ஆ,
இனி நான் இல்லறத்தில் ஈடுபட முடியாது.
அதனால உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
வயசாயிடுச்சு, இனி இந்த நாட்டை ஆள முடியாது.
இல்லை பண்ணிக்குவேன். இரு இரு, இப்ப இல்லறத்துல ஈடுபட முடியாதுன்னா இப்ப தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ல இப்ப அவன் என்ன சொல்றான்?
ஏய்
கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லடி புட்டா.
ஏய், இப்போது நீ இளமாக இருக்கின்றாய்.
பெண்ணோட
ஆ,
இந்த நாட்டை என்னுடைய தங்கச்சியை பறிகொடி சொல்லி திருமணம், ஆமா திருமணம் திருமணத்தை நடத்திக்கிட்டு இந்த நாட்டை ஆள்வது உங்களுடைய கடமை.
ஓ, இப்ப இளமையாகிறதுனால கல்யாணம் பண்ணிக்கிறான். உனக்கு வயசாகி போனாலும் வாழான்ட்டாங்க. இல்ல இல்ல, அப்படியா மைத்துனரா? ஆயிரம் தான் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை ஏதோ தாசியாக போய்விட்டது. நீங்கள் உங்களுடைய காதலர்கள் இந்த நாட்டிலே இருந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ராஜ தந்திரங்கள் எல்லாம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்து உங்க தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணி வா வாமா.
மணமக்கள் வாழ்க, வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
ஐயோ,
சார்,
ஏய், நம்ம தான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணணுமே, திருப்பி எதுக்கு மண்ணுங்கார வந்து மாலெல்லாம் விட்டு போனோம்?
எங்க அண்ணனோட முன்னிலையில, அவரோட முன்னிலையில திருமணம் செய்து வைக்கிறார்.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
நம்முடைய வாழ்க்கை இதுவரையிலும் நல்லதொரு முறையில இருந்தது. நம்முடைய வாழ்க்கை இல்லற வாழ்க்கையை நாம் தொடங்க வேண்டும் என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி?
காதல் வைபோகமே, காதல் வைபோகம், ஆனந்த பண்பாடு. பூக்கள் கொஞ்சம் ஒரு பிள்ளை ஆடை காலத்து மூளை விளையாட நடை வானில் மேகம் அழகிய உன்னை ரசித்தா கலகலப்பு கலகலப்பு இது கல்யாண கலகலப்பு. வாழ்க்கை நமக்கு இப்படியே போக வேண்டும் வசந்த காலமாக. ஆகையால் நம்ம நாட்டுக்கு போலாமா?
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நம்மளை வெட்டுக்காடு கிராம பெரியவர்களே, நாட்டாங்கதாரர்களே, அருள்மிகு உலகத்தின் முதல் முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமானின் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு இளைஞர்கள், சின்னம் சிறிய வாலிப பிள்ளைகள் எல்லோரும் சேர்ந்து ஊர் பொதுமக்கள், நாட்டாமதாரர்கள் மற்றும் கிராமத்தார் ஆதரவோடு நல்ல முறையிலே திருவிழா ஏற்படுத்தி விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பெருமான் ஊர்வலம், அன்னதானம் மற்றும் நாடகம் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த திருவிழா ஆண்டுதோறும் நல்ல முறையில் நடக்க, சிறப்பாக நடக்க எல்லாம் வல்ல இறைவன் முழுமுதற் கடவுள் விநாயகர் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நாடகமன்றத்துக்கு ஆரணி அம்மன் சிவா பார்த்திபன் அவர்களை அணுகி எங்கள் நாடகமன்றத்தை ஒப்பந்தம் செய்து எங்களுக்கு ஒரு அரிய பெரிய வாய்ப்பு அளித்த இந்த வெட்டுக்காடு கிராம பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர் நற்பணி மன்றங்களை சேர்ந்தவர்கள், சிறுவர் சிறுவர் சிறுமியர் மற்றும் விழா குழுவினர்கள், ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்தவர்கள், மேடை அமைத்துக் கொடுத்தவர்கள், உணவு சமைத்து அழகாக அன்பாக பரிமாறி எங்கள் வயிறு குளிர செய்தவர்கள் மற்றும் ஆண்டுதோறும் இந்த திருவிழா நல்ல முறையில் நடக்க உடனிருந்து மன உதவி, பொருள் உதவி எல்லாம் அளித்து நல்ல முறையிலே திருவிழா நடத்த ஒப்புதல் அளிக்கக்கூடிய, ஒத்துழைப்பு நல்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களையும் எங்கள் குழுவின் சார்பிலும் கிராமத்தார் சார்பிலும் வணங்கி கேட்டுக்கொண்டு இந்த நாடகமன்றத்தை எங்களுக்கு ஒப்பந்தம் செய்து கொடுத்த ஆரணி சிவா பார்த்திபன் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்கிக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அறிவாளிகளே.